எழில் அவர் பேசிட்டு போனாரு. அவர் பேசும்போது தான் அவர் கொஞ்சம் ஒரு சின்ன டிப்ரெஷன் மோட்ல எங்களை வந்து இது வந்து கூப்பிட்டா மர சாவு கடிக்கிறதுக்காக கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு சின்ன ஃபீலிங்கை சொன்னார். அது ஆக்சுவலாக அப்படி அல்ல. என்ன எனக்கு தெரிஞ்சு இந்த பறை இசை அப்படிங்கிறது வந்து நான் சின்ன வயசுல வந்து இந்த மாரியம்மன் கோயில வருஷ வருஷம் திருவிழா கொண்டாடுவாங்க. அதுல வந்து அந்த ஏழு நாள் நோம்பி சாட்டுறது, பதினாலு நாள் வந்து நோம்பி சாட்டுறதுன்னா அந்த கம்பம் நடு நட்டு அதுக்கப்புறம் அந்த நெருப்பு இதெல்லாம் வச்சு இதெல்லாம் பண்ணி ஒரு ஏழு நாள் பதினாலு நாள்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அப்ப மெயினா வந்து அந்த கம்பத்தை சுத்தி தினம் வந்து அடிக்கிறது இந்த பறை அடிச்சுட்டு இவங்க ஆடுறது தான். நான் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டா அதில் போய் ஆடுவேன். ஆடிட்டு வீட்டில் அடி வாங்குவேன். என்னன்னா இதெல்லாம் நம்ம செய்யற வேலையாடா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப அந்த காலத்துல அதெல்லாம் வந்து இது நம்ம எல்லாம் செய்யற வேலை இல்லைன்னாங்க. ஆனா இப்ப எல்லாமே மாறிடுச்சு. ஏன்னா அதுல அடி அது விளையாடும் போது ரொம்ப எனக்கு காமெடியா ரசிச்சு ரசிச்சு அவங்க அதை பறையடிக்கும் போது ஆடிட்டு இருப்பேன். அப்ப சில பேர் வந்து அவன் ஆட ஆட ஒன்னாம் அடி அப்படின்பா, ஒரு நாள் அவர் அடிச்சிருப்பாரு, ரெண்டாம் அடி போடு அப்படின்பா. அப்புறம் நாங்களும் எல்லாம் ஆடிக்கிட்டே இருப்போம். இவன் பாட்ட மூணாம் அடிம்பான். அவன் மாத்தி மாத்தி அடிப்பான். ஆனா இவன் போடுற ஸ்டெப்பு ஒரே ஸ்டெப்பா தான் இருக்கு. ஆனா சொல்றது மட்டும் ஒன்னாம் அடி போடு, ரெண்டாம் அடி போடு, மூணாம் அடி போடு அப்படின்னு இருப்பான். நான் இதை ரசிச்சுக்கிட்டு இருப்பேன். எனக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்க நான் மாத்தி மாத்தி அவங்களும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவன் போடுற ஸ்டெப்பு ஒரே ஸ்டெப்பா போட்டுக்கிட்டு இருப்பான். அப்படி கோவில்ல வந்து அந்த திருவிழால வருஷ வருஷம் வந்து அந்த பதினஞ்சு நாள் பதினாலு நாள் சாட்டு ஏழு நாள் சாட்டு இருக்கு. அது வந்து அவ்வளவு கோலாகலமா இருக்கும். அதனால இது சாமிக்காக அடிக்கிறது தான் அந்த பறை, அப்படித்தான் நீங்க நினைக்கணும். இது வந்து சாவுக்காக அடிக்கிற பறை இல்லை. அதை ஏன் சாவுன்னு சொல்றாங்களே ஒழிய, ஆனா சாவுங்கும் போது பொதுவா என்ன சொல்லுவோம் ஜென்ரலா, சாமி கிட்ட போய் சேர்ந்தாரு, சாமி கிட்ட போக போறாருன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் உங்களுக்கு வந்து சாவுன்னு நீங்க எடுத்துக்கூடாது. சாமி கிட்ட போக போறாரு, அதுக்காக அடிக்கிறாங்க, அடிச்சு அனுப்புறாங்க, வழி அனுப்புறாங்க, அப்படித்தான். ஏன்னா எதுவுமே வந்து உலகத்துல வந்து சாதாரண இல்லை. ஏன்னா சில விஷயங்கள் வந்து அதை அடிச்சதுனால அது ஒரு குளம்னு சொல்லி அப்படி வச்சுட்டாங்க. இந்த பள்ளத்துல வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கும்போது அது ஒரு குளம்னு சொல்லி இப்படி இறக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஆக்சுவலா வந்து அப்படியெல்லாம் இல்லை. ஆனா செய்யற தொழிலுக்காக வந்து அப்படி இப்படி அப்படி இப்படியே ஒதுக்கிட்டாங்க.